சங்கீதம் இருபத்தி நாலாவது அதிகாரம் தாவிதின் சங்கீதம் பூமியும் அதை நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கத்தருடையது அவரே அதை கடல்களுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார் யார் கத்தருடைய பருவதத்தில் ஏறுவான் யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலை நிற்பான் கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதனுமாய் இருந்து தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்பு கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே அவன் கத்தரால் ஆசிர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான் இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபேனும் சந்ததி வாசல்களை உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் அநாதிக் கதவுகளை உயருங்கள் மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் யார் இந்த மகிமையின் ராஜா அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கத்தர் அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கத்தராமே வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் அனாதிக் கதவுகளை உயருங்கள் மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் யார் மகிமையின் ராஜா அவர் சேனைகளின் கத்தரானவர் அவரே மகிமையின் ராஜா